ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய பார்க்கலாம். நம்ம கிச்சன் வேலைகளை ரொம்ப ரொம்ப எளிமையாக முடிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை தான் பார்க்க போகிறோம். நாம் புதிய ட்ரெஸ் உடுத்திருக்கும் போதோ அல்லது விலையுயர்ந்த காஸ்ட்லி ட்ரெஸ்ஸஸ் போட்டிருக்கும் போதோ சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா நிறைய கரைகள் ஏற்படுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அப்படி ஏற்படுற கரைகளை நம்ம போக வைக்கிறதுக்காக போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணுவோம். அந்த ஸ்க்ரப்பிங்கால என்ன ஆகும் அப்படின்னா அந்த துணியே வந்து வீணாக போயிடும். அந்த இடம் ஃபுல்லாகவே நமக்கு நல்லா ஃபேடாகி போயிடும். இப்போ நான் ஒரு டவல் எடுத்துக்கிறேங்க. இந்த டவலில் மஞ்சள் கரை படிஞ்சிருக்குது. இதே மாதிரி மஞ்சள் கரை நம்முடைய சாரீஸ்லேயோ இல்லை சுடிதார்லேயோ படிஞ்சிருந்தது அப்படின்னா நாம் இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்காக நம்ம எடுத்துருக்கிறது பால், அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற பால் தாங்க. இந்த பாலில் ஒரு 2 டீஸ்பூனுக்கு நமக்கு தேவைப்படும். இந்த மஞ்சள் கரை படிஞ்ச இந்த இடத்துல நாம் இந்த மாதிரி பால் எடுத்து ஊற்றிக்கலாம். கரை படிந்த இடம் ஃபுல்லாகவே நம்ம பால் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டு வச்சுட்டு தான் நம்ம க்ளீன் பண்ணவே ஆரம்பிக்கணும். பொதுவாகவே நமக்கு இந்த மாதிரி மஞ்சள் கரை படிஞ்ச துணிகளை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்ம எப்படி க்ளீன் பண்ணாலும் சரி இந்த மஞ்சள் கரை மட்டும் போகவே போகாது. நம்ம கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வரும்போதோ அல்லது ஏதாவது சீமந்தத்துக்கு போயிட்டு வந்தாலோ நமக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி தண்ணியில் முக்குனதுக்கு அப்புறமா ஒரு தடவை நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சோப்போ அல்லது லிக்யூடோ இந்த மாதிரி அதே இடத்துல நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ நம்ம தண்ணியில் போட்டு நம்ம கையிலேயே கசக்கி எடுத்தாவே போதும், ரொம்ப ஈஸியாக நமக்கு க்ளீனாகி கிடச்சிடும். புதுசாக நம்ம துணி எப்படி நமக்கு பளபளன்னு இருந்ததோ அதே மாதிரியே நமக்கு அந்த துணி திரும்ப கிடச்சிடும். இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா ஒர்க் அவுட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் கரை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம க்ளீன் பண்ண இடத்த மட்டும் எவ்வளோ சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகிருக்குது அப்படின்னு நீங்களே பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸ் இது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் சீனி கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறேன். அதாவது சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த சக்கரவள்ளி கிழங்கு தான். இந்த சக்கரவள்ளி கிழங்குல நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த சத்துக்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சக்கரவள்ளி கிழங்கை நல்லா கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுக்கும்போது தான் நமக்கு சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் நாம் உப்பு எதுவும் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு நாம் இந்த மாதிரி ஒரு இட்லி தட்டு எடுத்துட்டு ஒரு துணியில் இந்த மாதிரி நல்லா பேக் பண்ணி வைக்கலாம். துணி பார்த்தீங்கன்னா நல்லா ஈரமாக இருக்கணும். ஈர துணியில் தான் நம்ம பேக் பண்ணி வைக்கணும். துணி ட்ரையாகவே இருக்கக்கூடாதுங்க. ஒரு தடவை துணியை நல்லா பச்சை தண்ணியில் முக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கிழங்குகளை அதில் உள்ளே வச்சுட்டு நல்லா பேக் பண்ணி நம்ம வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா ஆவியில் வெந்த கிழங்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். கிழங்குமே நல்லா வெந்து போயிருக்கும். இப்போ பாருங்கள், கிழங்கு நல்லா சூடாக இருக்குது. அதே சமயத்தில் ஒரு ஹெல்த்தியான ஒரு கிழங்கு இந்த மாதிரி முறையில் கூட நம்ம வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதே மெத்தடில் மரவள்ளி கிழங்கு நம்ம வேக வச்சு சாப்பிடவே கூடாதுங்க. மரவள்ளி கிழங்குல இயற்கையாகவே சயனைடு உருவாகிடும். அதனால் நம்ம நிறைய தண்ணி வச்சு வேக வச்சு சாப்பிடணுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பேன் எடுத்துருக்கிறேன். அந்த பேனில் ஒரு 2 டீஸ்பூனுக்கு நெய் ஊற்றிருக்கிறேன். இப்போது நம்ம ஒரு 1/2 கிலோ முந்திரி பருப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் நாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்கணும். கூடவே நாம் கொஞ்சமாக மிளகுத்தூள், இந்த மாதிரி பவுடர் பண்ண மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்லாம். வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதை நம்ம ஒரு பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாங்க. நாம் இதை ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு, அதாவது 10 மணிக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக நாம் இதை சேர்த்துக்கலாம். இதை வந்து மிளகு சேர்த்துருக்கிறதால குழந்தைகளுக்கு சளி பிரச்சனைகள் வரவே வராது. நம்மக்கிட்ட இருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸும் கூடவே சேர்த்து கொடுத்துக்கலாங்க. டெய்லியுமே அவங்க இதில் மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்றதால அவங்களுக்கு இருமல், சளி பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் இன்றைக்கி ட்ரை கிரேப்ஸ் போட்டு வச்சுருக்கிறேன். கூடவே கொஞ்சம் முந்திரி பருப்பும் போட்டு வச்சுருக்கிறேன். இதே மாதிரி ஸ்நாக்ஸ் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட இருக்கிற பாட்டில் ஒன்று எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி வேஸ்ட் பாட்டில் நம்ம வீட்டில் நிறையவே கிடக்கும். எந்த மாதிரி வகையான பாட்டிலாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ நான் வந்து ஒரு 7 பாட்டில் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். பாட்டில் இருக்கிற பேப்பரை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு பாட்டிலை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், அதோட மேல் பகுதி அதே மாதிரி கீழ்ப்பகுதி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எங்கிட்ட இருக்கிற துடைப்ப குச்சிகளை எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்கள், துடைப்பு குச்சிகளை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். நாம கொஞ்சமாக இருந்தால் கூட போதும். இதை நாம் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கிட்டு நாம் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு ஈவனாக வரும். நம்மக்கிட்ட இருக்கிற கயிறு ஒன்று எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி நாடா கயிறு ஒன்று தான் எடுத்துக்கிறேன். இந்த நாடா கயிறை இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற துடைப்பு குச்சிகளை இந்த மாதிரி அது மேலேயே எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி விரித்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கை வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கணும், அதாவது விரித்து வைக்கணும். இப்போது நம்ம பாட்டில் கட் பண்ணோம் இல்லைங்களா, பாட்டிலோட மேல் பகுதி, இந்த மேல் பகுதியை இந்த மாதிரி கொஞ்சம் மேலே எடுத்து வைக்கணும். துடைப்பத்தோட கீழ் பகுதியிலையோ அல்லது மிடில் பகுதியிலையோ வைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் மேலே தான் வைக்கணும். இப்போ நாம் இந்த மாதிரி குச்சிகள் இந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், மேல் பகுதியில் நாம் இந்த மாதிரி பாட்டிலை வச்சுட்டு கையிலேயே இந்த மாதிரி அதோட குச்சிகளை இந்த மாதிரி சுருட்டி எடுக்கும்போது ரொம்ப அழகாக நமக்கு பாட்டில் கவர் ஆகிடும். இந்த மாதிரி பாருங்கள், குச்சிகள் குறைவாக இருந்தாவே போதும். நமக்கு அதிகமான குச்சிகள் வேணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. நமக்கு நம்ம உள்ளே பார்க்கும்போது பாட்டில் வந்து தெளிவாக நமக்கு தெரியும். இப்போ நம்ம ஒரு கயிறு எடுத்து இந்த மாதிரி மேலே இந்த மாதிரி கட்டிக்கலாம். நம்ம கயிறு வச்சு கட்டும்போது குச்சிகள் எல்லாம் ஒவ்வொன்றா கழண்டு வந்துடுமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை. நம்ம கயிறு வச்சு கட்டும்போது அந்த பாட்டில் வந்து உள்ளே இருக்கிறதால ரொம்ப ஈஸியாக நம்மளால் கட்ட முடியும். அதே கயிறுலையே 2 சுற்றி சுற்றி இந்த மாதிரி நல்லா 2 முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கடைசி வரைக்கும் கயிறு கழண்டு விழாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு உள்ளே பார்க்கும்போது பாட்டில் எவ்வளவு அழகாக தெரியுது அப்படின்னு. இந்த துடைப்பத்தோட ஃபைனல் ரிசல்ட் பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இவ்வளோ நாள் நமக்கு இந்த சூப்பரான டிப்ஸ் வந்து தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிப்ஸுங்க இது. இப்போ நாம் அந்த பாட்டிலை உள்ளே வச்சுட்டோம் இல்லைங்களா, கட்டி வச்சுட்டோம். இப்போ நம்ம இந்த மாதிரி நீளமான ஒரு குச்சி எடுத்துக்கலாம். இந்த குச்சி வச்சு அந்த பாட்டிலோட மேல் பகுதியில் ஒரு ஓட்டை இருக்கும் இல்லைங்களா, அதாவது பாட்டிலோட வாய்ப்பகுதி. அந்த வாய்ப்பகுதியில் நாம் இந்த மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணி வச்சோம் அப்படின்னா சூப்பராக அதுவாகவே டைட் ஆகிடும். இப்போ நம்ம குச்சி ஃபுல்லாகவே டைட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எடுத்துக்க வேண்டியது பாட்டிலோட கீழ்ப்பகுதி. அதாவது பாட்டிலை நம்ம ரெண்டாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பாட்டிலோட கீழ்ப்பகுதியை துடைப்பத்தோட மேல் பகுதியில் இந்த மாதிரி உள்ளே வச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், வைக்கும் போது கொஞ்சம் கவனமாக வைக்கணும். இல்லை அப்படின்னா அந்த குச்சிகள் வந்து நம்மளுடைய கையில் வந்து குத்திடும். அதனால் பார்த்து நம்ம இந்த மாதிரி உள்ளே வச்சு விட்டுக்கலாம். இப்போது நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோம் அப்படின்னா பிளாஸ்டிக் ரொம்ப சீக்கிரமாக உருகி போய்டும் நமக்கு. ஸோ இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம சுற்றி எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா பிளாஸ்டிக் வந்து ஃபுல்லாகவே உருகி போயிடும். உள்ளே இருக்கிற குச்சிகள் எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்துருக்கும். நல்லா டைட் ஆகிடும் நமக்கு. நாம் குச்சி எடுத்தால் மட்டும்தான் வரும் நமக்கு. அதுவாகவே தானாக கழண்டு விழவே விழாதுங்க. கை வச்சு டச் பண்ணாதீங்க, சூடாக இருக்கும். அதனால் ஒரு துணி வச்சு இந்த மாதிரி நல்லா ஒத்தி கொடுத்துக்கோங்க. இப்போ நாம் வச்சுருந்தோம் இல்லைங்களா கயிறு, அந்த கயிறு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கயிறு நமக்கு இனி தேவைப்படாது. துடைப்பத்தில் இருக்கிற குச்சிகள் எல்லாம் நம்முடைய கையிலேயே இந்த மாதிரி ஈவனாக வச்சு கொடுக்கலாம். அப்போ துடைப்பம் வந்துட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அல்லது மேலே கீழே குச்சிகள் ஒவ்வொன்றா இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் இப்போ ஒவ்வொரு குச்சிகளையும் நாம் இந்த மாதிரி ஈவனாக வச்சு விட்டுட்டோம். இப்போ பாருங்கள் நம்முடைய துடைப்பம் எவ்வளவு அழகாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி ஒரு துடைப்பம் செஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா 6 மாதம் ஆனால் கூட துடைப்பத்தில் இருக்கிற குச்சிகள் கீழேயும் விழாது. அதே மாதிரி ரொம்ப எஃபெக்டிவாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாம் நார்மலாக யூஸ் பண்ணுற துடைப்பத்தில் நிறைய குச்சிகள் வச்சுருப்போம். அந்த மாதிரி வச்சுருக்கிற குச்சிகள் எல்லாம் நமக்கு இதுக்கு தேவைப்படாது. அதில் யூஸ் பண்ணுற பாதி குச்சிகளே இதுக்கு தேவைப்படும். நாம் எவ்வளவு ஹைட்டாக இருந்தாலும் சரி, நமக்கு ஏற்ற மாதிரி குச்சியை வச்சு நாம் அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப ஈஸியாக நம்ம பெருக்கிக்கலாம். ஒவ்வொரு டைமும் நம்ம குனிஞ்சு குனிஞ்சு பெருக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. நிறைய பேர் நம்ம வயசானவங்க முதுகு வலியால் கஷ்டப்பட்டு தான் பெருக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி நாமளுமே முதுகு வலி இருந்தது அப்படின்னா பெருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு துடைப்பம் செஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா எப்போ வேணாலும் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இதில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.